Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் சாஃப்ட் அண்ட் கிறிஸ்பியான Omapodi எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே சூப்பராக செஞ்சிடலாம். பிகைனர் கூட பர்ஃபெக்டாக செஞ்சிடலாம். நான் சொல்கிற மெஷர்மெண்ட் அண்ட் டிப்ஸ் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு பத்து கிராம் அளவு ஓமம் எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கால் மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு, அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவைப்படுற அளவுக்கு உப்பு எல்லாம் சேர்த்து கையை வச்சு நல்லா கிளறிக்கோங்க. உப்பு எல்லா பக்கமுமே ஈவனாக மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க ஓமத்தை அப்படியே ஃபில்டர் பண்ணி தண்ணியை மட்டும் இந்த மாவு கூட சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு சாஃப்டான மாவாக ரெடி பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்ககிட்ட பட்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். ஆனால் எல்லார்கிட்டேயுமே பட்டர் இருக்காது. அதனால் இன்றைக்கி நான் நல்ல சூடான எண்ணெய் ஒரு அரைக்கரண்டி எடுத்து இந்த மாவு கூட சேர்த்து கிளறியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம சூடான எண்ணெய் சேர்க்கும்போது அந்த ஓமப்பொடி வந்து நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மாவை நல்லா ரெடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இடியாப்ப அச்சு எடுத்துக்கோங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி அதுக்கப்புறமா நம்ம இந்த மாவை சேர்த்து பிழிஞ்சு எடுக்கும்போது ரொம்பவே ஈஸியாக அழகாக பிழிஞ்சு எடுத்துடலாம். நம்ம எண்ணெயும் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, ஒரு மீடியம் ஹீட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. எண்ணெய் ரெடி ஆயிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சோண்டு கிள்ளி போட்டு பொரித்து பார்த்தோம்னா டக்குன்னு அது மேலே வந்துடும். அப்போ எண்ணெய் வந்து கரெக்டாக சூடாக இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் என்ன, இடியாப்பச்சில் மாவை சேர்த்து அழகாக ரவுண்ட் ஷேப்பில் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரவுண்டு சுற்றிடாமல் ரெண்டே ரெண்டு ரவுண்டு சுற்றி எடுங்க. ஒரே ஒரு நிமிஷம் தான், இங்கிட்ட ஒரு திருப்பு அங்கிட்ட ஒரு திருப்பு, டக்குன்னு ரெடி ஆயிரும். இது வந்து நம்ம இப்படியே சாப்பிட்றதுக்கு கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சில ரெசிபிஸ் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஓமப்பொடியெல்லாம் பத்தே நிமிஷத்தில் பட்டுன்னு செஞ்சிடலாம். அது மாதிரி நம்ம என்ன தான் கிட்ஸுக்கு நல்ல கடை பார்த்து நல்ல ஸ்நாக்ஸாக வாங்கி கொடுத்தாலும் நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு நம்ம கையாலே செஞ்சு கொடுக்கும்போது அதோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவலே வேறு தான் இல்லை. ஓமப்பொடி வந்து கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதை இப்படியே கூட சாப்பிடலாம். ஆனால் இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொஞ்சோண்டு வெள்ளை பூண்டும் நல்லா நச்சு அதை பொரித்து தனியாக வச்சுக்கலாம். இந்த ஓமப்பொடியை வந்து நம்ம நொறுக்கி எடுக்கும்போது நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை க்ரஷ் பண்ணி எடுத்தால் தான் அது வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். ஆறின உடனே நல்லா அதை நொறுக்கி எடுத்துகிட்டு இந்த கருவேப்பிலையும் இந்த பொரித்து வச்ச வெள்ளை பூண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. சூப்பர் டீ டைம் ஸ்நாக்ஸ் கிறிஸ்பியான ஓமப்பொடி ரெடி. மழைக்கெல்லாம் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் இருக்கும் போல் இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு ஹெல்த்தி அண்ட் ஈஸியான வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பை பாய். அப்புறம் ஓமப்பொடி செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.